விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. இந்தோனேசியாவில் அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம். கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன் இந்தோனேசியாவில் குடிபெயர்ந்த தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஆலயம்தான் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயம். ரப்பர் தோட்டத்தில் வேலை செய்ய வந்த தமிழர்கள் இந்தோனேசியா மெடானிலிருந்து 1 மணி நேர தூரத்தில் இருக்கக்கூடிய இடம்தான் பாடாங் செர்மின் லாங்காட். இங்கே குறிப்பிட்டு சொன்னால் 500க்கும் மேற்பட்ட தமிழ் குடும்பங்கள் ரப்பர் தோட்டத்தில் வேலை செய்து வந்தனர். அந்த காலகட்டத்தில் ராமசாமி தேவர் என்பவர் இங்கே ஆலயம் ஒன்றை எழுப்பினார். அன்று தொடங்கி அங்குள்ள மக்கள் தங்கள் இறை வழிபாட்டினை இந்த ஆலயத்தில் மேற்கொண்டு வந்தனர். அன்று குடிசையாக காட்சியளித்த இந்த ஆலயத்தை கருப்பையாவின் தொடர் முயற்சியால் மென்மேலும் விரிவடைய தொடங்கியது. அவரை தொடர்ந்து அவருடைய மகன் சங்கரலிங்கம் இந்த ஆலயம் பெரியதாக கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. சங்கரலிங்கத்தின் மறைவுக்கு பிறகு அவருடைய நினைவாக அவருடைய பிள்ளைகள் இந்த ஆலயத்தை செயல்பாடுகளை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் ஆலயத்திற்கு தலைவராக வர்த்தகர் சிவாஜி ராஜா தலைமையேற்று அவரின் முயற்சியில் திருப்பணி வேலைகளை செம்மையாக முடித்து எதிர்வரும் செப்டம்பர் 4ஆம் தேதி ஆலயத்தின் கும்பாபிஷேகமும் நடைபெற உள்ளது. அதோடு நம் மலேசிய நாட்டின் பத்துமலை முருகனைப் போல 50 அடியில் உயரத்தில் முருகன் சிலையும் தங்க நேரத்தில் இங்கு காட்சியளிக்கின்றார் என்பது இந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சமாகும். பொதுமக்கள் இதனையே அழைப்பாக ஏற்று அனைவரும் கடல் கடந்து நமது உறவுகள் கொண்டாடும் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள ஆலயத்தின் பொறுப்பாளர்கள் சார்பில் தலைவர் சிவாஜி ராஜா மற்றும் இந்தோனேசியா மெடானில் அமைந்துள்ள பாலாஜி வெங்கடேஸ்வரர் ஆலயத்தின் தலைவர் திருமால் ஆகியோர் இதன் வழி அழைப்பு விடுத்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.